நான் விரும்பிய அந்த அழகான செம்பருத்தி மலரை தொட்டு இப்பொழுது நீ உள்ளே வந்திருக்கின்றாய். உன் உள்ளத்தில் நானும் நுழைந்து விட்டேன். இந்த மலர் சிவப்பு வீரத்தின் அடையாளம், தெய்வீக அன்பின் அடையாளம், பாதுகாப்பின் அடையாளம். சற்று நேரத்தில் உன் முகம் மலர்வது போல உன்னுடைய வாழ்க்கையும் ஒளிரும். சிக்கலை சிறிதாக காண்பது என்பது சுலபமான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழி. பெரிய பிரச்சனை என்று எதுவும் இல்லை. அது உன் பார்வையில்தான் பெரிது. அதை சிறிய வேலை போல கருதினால் உன் மன அழுத்தமும் குறையும். தேவையற்ற சுமைகளை எல்லாம் தள்ளி வைக்க வேண்டும். முக்கியமானவற்றை தான் முதலில் செய்ய வேண்டும். மலை ஏறும் பொழுது முழு மலையை ஒரே பார்வையில் பார்த்தால் சோர்வுதான் வரும். ஆனால் அடுத்த கல்வரை என்று பார்த்தால் எளிதாக ஏறிவிடுவாய். எதிரிகளை எப்படி வெல்ல முடியும்? கோபம் மூலமாகவோ பழிவாங்கும் குணம் மூலமாகவோ முடியுமா? அது உன்னை பலவீனப்படுத்திவிடும். அமைதியாக இருக்கிறவன் தான் இறுதியில் வெற்றி காண்பான். மன அமைதியால் தான் எதிரிகளை கூட வெல்ல முடியும். வலிமையை வளர்த்துக்கொள். அறிவு, திறமை, நல்ல பெயர் இவைதான் உண்மையான ஆயுதங்கள். இதை அனுதினமும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். புலி வலிமையானது, ஆனால் குரங்கு சாமர்த்தியத்தால் புலியையே ஏமாற்றிவிடும். அதுபோல சாமர்த்தியமும் தேவை. உன்னை சிலர் ஏமாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஏமாற்றியவர்களுக்கு எப்பொழுதுதான் பாடம் கிடைக்கும்? உன்னை ஏமாற்றியவர்கள் தங்கள் செயலின் விளைவுகளை விரைவில் சந்திப்பார்கள். நான் கொடுக்கும் நீதியின் நேரம் எப்பொழுதும் தாமதிக்காது. சரியான நேரத்தில் நீதியும் தானாக வெளிப்படும். ஆமாம், நீ ஏன் ஏமாறினாய்? நீ அன்பில், நம்பிக்கையில், நேர்மையில் வாழ்கின்றாய். பிறர் உன் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தினார்கள். அது உன் தவறல்ல. ஆனால் அது உனக்கு ஒரு பாடமாக வந்தது. ஏன் ஏமாற்றப்பட்டாய்? சில நேரங்களில் வாழ்க்கை நமக்கு மனிதரை எப்படி தெரிந்து கொள்வது என்று கற்றுக் கொடுக்கின்றது. அது உன் எதிர்காலத்தை பாதுகாக்கும் முன்னறிவிப்பு. இனிமேல் மிகப்பெரிய ஏமாற்றங்களை எல்லாம் நீ சந்திக்காமல் இருப்பதற்கான முன்னறிவிப்பு தான் சிறு சிறு ஏமாற்றங்களையும் நீ சந்தித்ததற்கான காரணம். செம்பருத்தி மலரை போல நீ சிவப்பாக ஒளிர வேண்டும். வீரத்தில், அன்பில், நம்பிக்கையில். உன்னை ஏமாற்றியவர்கள் நிழல் கூட இனி உன்னை தொட்டு பார்க்க முடியாது. நான் உன் முன்னால் வந்து நிற்பேன். உன்னுடைய பாதையில் மலர்கள் மட்டும்தான் இனி விரிவடையும். யாரேனும் ஒரு சிலர் ஒரு சில வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது அல்லது தகவலை சொல்லும் பொழுது அதை உடனடியாக முழுவதுமாக நம்பாமல் சிறிது பரிசோதனை செய்வதிலும் தவறில்லை. கொளுத்தும் தீ மீது உடனே கை வைக்காமல் அருகே வெப்பம் பார்த்து தான் நெருக்கம் செல்லும் அந்த அறிவாளி போல நீயும் செயல்பட வேண்டும். உன்னுடைய கனவுகள், திட்டங்கள், தனிப்பட்ட தகவல்கள் எப்பொழுதும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டிருக்காதே. முத்துக்களை சந்தையில் தரையில் வீசிவிட்டால் அது யாருக்கோ காலடியில் போய் நசுங்கிவிடும். சில ரகசியங்களை நீ பாதுகாத்து வைத்தால்தான் அது நன்மையை கொடுக்கும். விழிப்புணர்வினுடைய அடையாளம்தான் நீ இப்பொழுது தொட்டிருக்கின்ற இந்த செம்பருத்தி பூ. உன்னுடைய மனம் எப்பொழுதும் விழிப்போடு இருக்க வேண்டும்.
யாரை பார்த்து பயப்படவும் வேண்டாம். யாரையும் நூறு சதவிகிதம் நம்புவதற்கு முன் சிறிய பொறுப்புகளை கொடுத்து அவர்கள் எப்படி நடக்கின்றார்கள் என்பதை கவனித்துப்பார். புதிய ஊழியனை நேரடியாக பெரிய பொறுப்பில் வைப்பது ஆபத்து. முதலில் சிறிய வேலையில் பரிசோதிப்பது தவறல்ல. ஒருவர் ஏமாற்றினாலும் அதை உன் மனதில் கோபமாக வைத்துக் கொள்ளாதே. அது உன்னை புத்திசாலியாக மாற்றும் பாடமாக நீ எடுத்துக்கொள். விவசாயி ஒரு பருவத்தில் தோல்வி அடைந்தாலும் அடுத்த பருவத்தில் எந்த விதை, எந்த மண், எந்த மழை நல்லது என்பதையெல்லாம் கற்றுக்கொள்கின்றான் அல்லவா? அதுபோலதான் உன்னுடைய வாழ்க்கையில் யாராலும் உன்னை மீண்டும் ஏமாற்ற முடியாது. எதிரிகளினுடைய நிழல் எல்லாம் தகர்ந்து விடும். நல்லது நடக்கும்.